ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளைய விடியல் உனக்கான அழகான விடியலாக விடியப் போகிறது. எப்போதும் இதைத்தானே சாயி சொல்கிறீர்கள், எனக்கு நடக்குமா, இன்னும் நடக்கவில்லையே என்று என்னிடம் எப்போது கடிந்து கூட கேட்பாய். தங்கமே, நடக்கும் என்று நம்பணும், நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கை இருந்தால்தான் நடக்கும். அதனால் தான் நான் அடிக்கடி சொல்வது, நம்பிக்கை பொறுமை உன்னிடத்தில் எப்போதும் வேண்டும் என்று. இன்று நடக்காவிட்டால் நாளை, நாளை நடக்காவிட்டால் நாளை மறுநாள் என்று உன் மனதில் ஏற்றிக்கொள்ளணும். நிச்சயமாக நடக்கும். சில நேரங்களில் நீ எவ்வளவு கொடுத்து வைத்தவர்கள் என்பது உனக்காக கடவுளே கொடுத்திருக்கும் அனைத்தையும் அனுபவிக்கும் போது புரிய மாட்டேங்குது. அது இல்லாத நேரத்தில் தான் நீ உணர்கிறாய். எனவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நீ நன்றி உணர்வோடு இரு. இல்லாததை நினைத்து ஏங்காமல், குறைகளை மட்டும் காணாமல் அனுபவிக்கும் அனைத்திற்கும் நன்றி சொல். உன்னை சுற்றி எத்தனையோ நபர்கள் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் ஒன்றை பெற போராடி கொண்டிருக்கிறார்கள். நீ அனுபவிக்கும் அனைத்திற்கும் நன்றி சொல்ல மறக்காதே. நன்றி உணர்வோடு வாழும் ஒவ்வொரு நிமிடமும் உன்னுடைய வாழ்க்கை சொர்க்கமாகும். என்னுடைய அருளால் உன் வாழ்க்கை வளமாகட்டும். வாழ்க்கையின் எல்லா சூழல்களிலும் நம்பிக்கையோடு இரு. ஏன்னா இயற்கை மனது வைத்தால் அனைத்தையும் மாற்றுவதற்கு ஒரு நொடி போதும். உன் வாழ்வில் உன் கடினமான சூழ்நிலைகளை எதுவும் நிரந்தரம் அல்ல, அனைத்தும் நிச்சயமாக மாறும் தங்கமே. காத்திரு, பொறுத்திரு. நீ முதல் படிக்கட்டில் நின்று கொண்டு 100வது படிக்கட்டை பார்க்கும்போது இவ்வளவு தூரமா என்கிற பயம், சந்தேகம், அவநம்பிக்கை வரும். ஆனால் ஒவ்வொரு படியாக நீ முன்னேறி செல்லும் போது 100வது படிக்கட்டை அடைவது மிக மிக சுலபம் தங்கமே. நன்றாக யோசித்துப்பார். நீ எப்போதும் ஒரு படியில் இருந்து இன்னொரு படிக்கட்டிற்கு மட்டும்தான் செல்கிறாய். ஒரே ஒரு படியில் ஏறுவது ஒன்றும் அவ்வளவு பெரிய சிரமம் இல்லையே. அதே வேளையில் தடுக்கி விழுந்தால் வலி உனக்குத்தான். எனவே ஒவ்வொரு படியிலும் கவனமாக சென்று தெளிவாக முன்னேறு. இதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இதை புரிந்து கொண்டு முன்னேறினால் அது எவ்வளவு பெரிய இலக்காக இருந்தாலும் அதை உன்னால் அடைய முடியும், நிச்சயமாக முடியும். நீ என் பிள்ளை தங்கமே. நான் சொல்லும் அறிவுரை எல்லாம் கேட்டுக்கோ. ஒன்று தெரியுமா? புண்ணியம் பாவம் உன்னுடன் வரும். இருக்கும் வரை நல்லதே செய்துவிடு. உனது மகிழ்ச்சி யாரையும் துன்புறுத்தி விடக்கூடாது. இதுதான் உன்னுடைய மனிதாபிமானத்தின் முதற்படி. இன்னொன்று தெரிஞ்சுக்கோ, நிறைய எண்ணெய்கள் இருந்தால் காற்றடிக்கும் தீபம் அணைந்துவிடும். நிறைய எண்ணெய் இருந்தாலும் காற்றடித்தால் விளக்கு அணைந்துவிடும் தீபம்.
அதுபோல் நல்ல செயல்கள் பல இருந்தாலும் கெட்ட செயல் ஒன்றால் அனைத்தும் அழிந்துவிடும் என்பதைத்தான் உன் சாய் சொல்ல வந்தேன். சில நேரங்களில் நீ எவ்வளவு கொடுத்து வைத்தவர்கள் என்பது கடவுள் உனக்காக கொடுத்திருக்கும் அனைத்தையும் அனுபவிக்கும் போது புரிவதில்லை என்று அதனால் தான் இதை சொன்னேன். கொஞ்சம் புரிஞ்சுக்கோ தங்கமே. சூழ்நிலைகளை உன்னை கட்டுப்படுத்த அனுமதிக்காதே. நீ உன் சூழ்நிலைகளை மாற்றி அமைஞ்சிக்கோ. நேற்று நடந்ததை கடந்து செல். எத்தனை முறை சொல்கிறேன், நேற்று நடந்ததை மறந்துவிடு, கடந்து சென்று விடு. எவ்வளவோ பேசிவிட்டார்கள், உன்னை கொடுமைப்படுத்தி விட்டார்கள், அசிங்கப்படுத்தி விட்டார்கள், அவமானப்படுத்தி விட்டார்கள், படுகுழியில் தள்ளிவிட்டார்கள். எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அவர்கள் நன்றாக இருந்து விடுவார்களா? நீயும் பார்க்கத்தானே போகிறாய். படுவார்கள், படும்போது படட்டும். நீ அவர்களை பற்றி நினைக்கவே நினைக்காதே. அவர்கள் உணரும் காலம் வரும். அப்போது அவர்கள் உணரும் போது நீ அவர்களிடம் போய் அன்பை பொழிந்து விடாதே. வேண்டாம். நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். அதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு, பாடமாக எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டத்திற்கு உனக்கு வாழ்க்கை எவ்வளவோ இருக்கிறது. உன்னுடைய குடும்பத்தில் நீ செய்வதற்கு எவ்வளவோ இருக்கிறது. அவர்களை திரும்பி பார்க்காதே. திரும்பி பார்த்தால் அது அவர்களுக்கு கூட அசிங்கமில்லை, உனக்குத்தான் அசிங்கம். சேற்றில் கல்லை போட்டு அவர்களுக்கு தெறிக்க வைத்து விட்டார்கள், அவ்வளவுதான். அவர்களுக்கு நாற்றம் அடிப்பது இனிமேல் தான் தெரியும். இன்று நடந்ததை கற்றுக்கொள், நாளை நடப்பதை எதிர்கொள். உனது எளிமையான நடத்தைக்காகவும் உண்மையை விடாமல் கடைபிடிக்கும் உன் நல்ல குணத்திற்கும் ஒருபோதும் வெட்கப்படாதே. வீண் ஆடம்பரம் அவர்களுக்குத்தான், உனக்கு வேண்டவே வேண்டாம். நீ எப்படி என்று எனக்கு தெரியும், கவலையே படாதே. இனி இழப்பதற்கு வேறு எதுவும் இல்லை தோன்றுவதால் உன் கனவுகளை நீ அடையவில்லை என்பதற்காக உன்னையே நீ குறைவாக நினைக்காதே. தடைகள் இல்லாமல் வெற்றிகளை பார்த்தால் வாழ்க்கையில் எந்த சுவராசியங்களும் இருக்காது. வழிகளை காணவில்லை என்றால் வாழ்க்கையில் கற்பதற்காக உன்னை நீ விருத்தி செய்வதற்கோ எந்த வழிகளும் இருக்காது. கொஞ்சம் பொறுமையாக இரு. கொஞ்சம் பொறுமையாக இருந்து எல்லாவற்றிற்குமான அர்த்தங்களை காலப்போக்கில் பார்த்துக்கொள். எல்லா அனுபவங்களும் உன்னை உனக்கான இடத்திற்கு நிச்சயமாக கூட்டிச் செல்லும். அப்படி இல்லை என்றாலும் நான் கூட்டிச் செல்வேன், நான் அழைத்துச் செல்வேன். எல்லா இழப்புகளும், எல்லா மனமுறிவுகளும், எல்லா துரோகங்களும், எல்லா தவறுகளும் உனக்கான பாடங்கள் என வாழ்க்கையை பார்க்கும் கோணத்தை மாற்றிக்கோ. தவறி விழுவதை தரக்குறைவாக பார்க்க வேண்டாம். எங்காவது தொலைந்து போக பயப்படவும் வேண்டாம். தொலைந்து போகும் உன்னை மீண்டும் மீண்டும் கண்டுபிடிச்சுக்கோ. உனக்கு நீ போதும்.
உன்னுடைய பாதையில் நம்பிக்கை வச்சுக்கோ, வாழ்க்கையை துவங்கு, எதுவும் சாத்தியம்தான். எவ்வளவுதான் காயப்பட்டாலும் யார்தான் காயப்படுத்தினாலும் உன் மனதை ஒருபோதும் கல்லாக்கி கொள்ளாதே. ஏன்னா ஈரமுள்ள நெஞ்சங்கள் ஒருபோதும் தோற்பதில்லை. அவர்களுக்கும் ஒரு காலம் வரும், நிச்சயமாக வரும் தங்கமே. கவலையே படாதே, கவலைப்படக்கூடாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மனிதனை மண் தின்பதற்கு முன் கவலைகள் மனிதனை தின்று கொன்று விடுகிறது. அடிக்கணும்னு தோணும் நபரை கூட சிரித்து கொண்டே கடப்பதற்கு பெயர்தான் பக்குவம். சிரிச்சிட்டு போ தங்கமே, இனி பின்னால் திரும்பி பார்க்காதே என்று சொன்னேன் அல்லவா? அந்த நபர் உன்னிடம் பல்லை காட்டி பேச வரலாம். கடைசி வரை நம்பிக்கை இழக்காது. ஏன்னா கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி நிச்சயமாக எழுதப்பட்டிருக்கும். உன்னை செதுக்க உளி தேவையே இல்லை. பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் போதுமே. நீ எவ்வளவோ செதுக்கப்பட்டிருக்கிறாய், பல அனுபவத்தால் ஜெயிக்கப் போகிறாய். வெற்றி வந்துவிட்டால் ஆகா என சந்தோஷத்தில் இங்கே உள்ள அனைவரும் குதிப்பார்கள். அதே தோல்வி வந்துவிட்டால் ஓஹோ எனக்கு தோல்வி வந்துவிட்டதே என்று புலம்பி தெரிவார்கள். இரவு வந்தால் பகல் வந்துதானே ஆக வேண்டும். இன்பம் வந்தால் துன்பமும் வரத்தானே செய்யும். அதேபோல் தோல்வி வந்தால் வெற்றியும் உன்னிடம் வந்து சேர்ந்துதான் ஆகணும். தோல்வியை அடுத்தபடியாக எடுத்துக்கொண்டு முன்னேறி செல். நீ தன்னம்பிக்கையோடு இருந்தால் வெற்றி நிச்சயம், வெல்வது நிச்சயமான சாத்தியமான சாத்தியம் தங்கமே. எந்த நிலையிலும் நீ உன் மனதை அமைதியாக வச்சுக்க பழகிக்கோ. ஏன்னா அமைதியை விட வேறு நல்ல ஆறுதல் யாரும் உனக்கு சொல்ல தேவையில்லை. கோபத்தில் எடுத்திருந்து பேசும் சிலருக்கு சில குணம் உண்டு. என்னன்னா அவர்கள் பிறருக்கு துரோகம் செய்யவும் மாட்டார்கள், பிறர் முதுகில் குத்தவும் மாட்டார்கள். சொந்தம் 100 வரும் தங்கமே, ஆனால் கஷ்டம் ஒன்று வந்தால்தான் தெரியும் அந்த 100இல் எது உண்மை என்று புரிஞ்சு நடந்துக்கோ. யாரையும் சுலபமாக நம்பிவிடாதே, நம்பாமலும் இருந்த விடாதே. யார் எப்படி என்று ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எதைனாலும் பகிர்ந்துக்கோ, பேசிக்கோ, பழகிக்கோ. நிச்சயமாக என் பிள்ளைக்கு நாளை ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.